எப்பவுமே ஒரு பெரிய படம் மிகப்பெரிய பில்டப்போட ரிலீஸ் ஆகும். ஆனால் அந்த படம் மிகப்பெரிய மண்ணை கவ்வும். அப்போது ரசிகர்கள் முதற்கொண்டு எல்லாருமே அந்த படத்தை கழுவி கழுவி ஊற்றுவாங்க, பயங்கரமாக ட்ரோல் மெட்டல் ஆகும். ஆனால் இதெல்லாமே ஒரு வாரத்துக்கு தான். ஒரு வாரம் கழித்து அந்த படத்தை பார்க்குற ரசிகர்லாம் வந்து ஆச்சரியப்படுவாங்க, ஏன்னா இது மக்கள் ரசிகர்கள் இந்த படத்தை அவ்வளவு கழுவி கழுவி ஊற்றுனாங்க, அப்படி ஒன்றும் மோசமாக இல்லையாப்பா அப்படிம்பாங்க. இது வந்து எல்லா ஃப்ளாப் படத்துக்கும் குறிப்பாக பெரிய ஹீரோக்களோட பில்டப்போட வந்த படங்களுக்கு பொருந்தும். அது காரணம் என்னென்னா, மக்கள் வச்சு செஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம பார்க்கும்போது எவ்வளோ குப்பை படமாக இருந்தாலும் ஓரளவு சுமாரான படம் தான்ப்பா அப்படிங்கிற ஒரு பிம்பம் தோன்றும். அதுக்கு எந்த படம் விதிவிலக்கு இல்லை. நம்ம சூர்யாவோட அஞ்சால் ஆரம்பித்து ரஜினியோட தர்பார், அண்ணாத்த, கமலோட இப்போ ரிலீஸ் ஆகிற ஒரு படம் என்ன படம் உங்களுக்கே தெரியும். அது இந்தியன் டூவாக இருந்தாலும் சரி, தக் லைஃபாக இருந்தாலும் சரி, எல்லாமே பொருந்தும். இப்போது நாம் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நபர் பதிவு போட்டிருக்காரு. அவர் ஒரு பிரபலம். யார் அப்படின்னா நம்ம இசை அமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன். அவர் வந்து இந்த தக் லைஃப் படத்தை பார்த்து ஒரு பெரிய அறிக்கை விட்டுருக்காரு. எல்லாருமே மிரண்டு போயிட்டாங்க. அப்படி என்ன அறிக்கை அப்படின்னா, thug life படத்தை வந்து அற்புதமான ஒரு காவியம், இப்படி ஒரு பொக்கிஷத்தை நான் பார்த்ததே இல்லை அப்படிங்கிற மென்ஷனில் அப்படிங்கிற ஒரு மீனிங்கில் வந்து அவர் மென்ஷன் பண்ணிக்காரு. சரி, என்னதான் அப்படி சொல்லிக்காருன்னு அவர் வரியிலேயே அப்படி படிப்போம். நேற்றிரவு thug life படம் பார்த்தேன், அசந்து விட்டேன். நல்ல படம், மிக மிக நல்ல படம். ஆனால் ஏன் இதை சிலர் மோசமாக விமர்சித்தார்கள் என்பது எனக்கு கொஞ்சம் கூட விளங்கவில்லை. ஒரு அண்டர்வேல்டு கேங்ஸ்டர் படத்துக்கு தேவையான எல்லாமே சரியான விதத்தில் இருந்துச்சு. இதுவே இங்கிலீஷ் மொழியில் ஹாலிவுட் நடிகர்கள் நடித்திருந்தால் ரசித்து பாராட்டியிருப்போம், அல்லது ரசித்தது போல நடித்திருப்போம். ஒரு நல்ல படத்தின் அத்தனை அம்சங்களும் உயர்தரத்தில் இருந்தன. ஆழமான கதை, ஆழமான கதைங்கிறத சொல்லியிருக்காரு. அட்டகாசமான திரைக்கதை, அசர வைக்கிற லொக்கேஷன்ஸ், அதை அருமையாக கண்முன் கொண்டு வந்த ஒளிப்பதிவு, சர்வதேச தரத்தில் பின்னணி இசை, ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் பொருத்தமான நடிகர்கள், அவர்களின் அடக்கமான நடிப்பு, அற்புதமான ஒளிக்கலவை, படத்தை விறுவிறுப்பாக்கிய படத்தொகுப்பு என எல்லாமே ஒரு சேர அசத்திய கலவை. ஒரு காட்சி கூட சலிப்பை ஏற்படுத்தவே இல்லை அப்படிங்கிறதான் எனக்கு வியப்பாக இருக்குன்னு அவர் சொல்றாரு. அது மட்டும் கிடையாது, முடிவை அதாவது கிளைமேக்ஸை பல பேர் பல விதத்தில் வந்து சொன்னாங்க. நானும் பார்க்கும்போது பல விதத்தில் சிந்திக்க தோணுச்சு அந்த கிளைமேக்ஸு. சிம்புவோட கேரக்டர் இறக்காமல் இருந்திருந்தால், kamal கதாபாத்திரம் இறந்திருந்தால் எப்படி இருக்கும், இரு கதாபாத்திரமும் இறந்து நாசர் கதாபாத்திரம் நிலைத்து நின்றால் எப்படி இருக்கும், எப்படி வேண்டுமானாலும் இருந்திருக்கலாம். ஆனால் படத்தின் சிறப்புக்கும் அதற்கும் தொடர்பே இல்லை. வெவ்வேறு உணர்வுகளோடு வெளியேறியிருப்போம், அவ்வளவுதான். இதுவரை இந்த படத்தை பார்க்காதவர்கள் போய் பாருங்கள். சமூக ஊடகங்கள் அரசியலையும் கலையையும் போட்டு குழப்பிக் கொள்கிற மலிவான காலகட்டத்தின் சித்து விளையாட்டுகளில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். maniratnamும் kamalhaasanும் ரகுமானும் ரவி கே சந்திரனும் இந்தியாவுக்கு கிடைத்த வரங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதில் கடைசி வரி பொருத்தமான வரி. maniratnamும் kamalhaasanும் ரகுமானும் ரவி கே சந்திரனும் இந்தியாவுக்கு கிடைத்த வரங்கள், பொக்கிஷங்கள் எல்லாம் ஓகே. ஆனால் அவர் இந்த படத்தை எல்லாரும் கழுவி கழுவி ஊத்துறாங்களே, ஆனால் அவ்வளவு மோசம் இல்லையே அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. ஆனால் வரிக்கு வரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து அவ்வளவு நியான்சஸோட விளக்கி சிறப்பித்து பாராட்டியிருக்காரு. இதை பார்க்கும்போது தான் சில பேருக்கு ஒரு விஷயம் தெரியும். சில விஷயங்கள் பண்ணுவாங்க. எல்லாரும் இடது பக்கம் போனால் நான் வலது பக்கம் போகிறேன், எல்லாரும் வலது பக்கம் போனால் நான் இடது பக்கம் போகிறேன், ஊரோட ஒட்டி ஓடுனா நம்மளை வந்து என்ன சொல்கிறது பார்க்க மாட்டாங்க. ஆனால் தனிச்சு தெரியணும்னா ஊர் என்ன சொல்கிறாங்களோ அந்த கருத்துக்கு அப்படியே உல்டாவாக நடக்கணும் அப்படிம்பாங்க. கிட்டத்தட்ட ஜேம்ஸ் வசந்தனும் இது போல தான் அவர் இந்த படத்தை பாராட்டிருக்காரோ அப்படின்னு நமக்கு நினைக்க தோணுது. ஏன்னா kamal ரசிகர்களே இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குப்பையான படம் அப்படிம்பாங்க. maniratnamத்தோட தீவிர வெறியர்களே பார்த்தீங்கன்னா சோர்ந்து போயிட்டாங்க. அப்படி ஒரு பொறுப்பில்லாத ஒரு இயக்கம், திரைக்கதை, நடிப்பு இன்க்ளூடிங் எல்லாமே நம்ம சொல்லிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் ஜேம்ஸ் வசந்தன் இப்படி போட்டது தான் ஆச்சரியமாகுது. ஒரு சில kamal ரசிகர்களுக்கு வேணால் இது வந்து சந்தோஷத்தை கொடுத்துக்கலாம். ஆனால் ஒரு ரசிகன் என்பவன் பார்த்தீங்கன்னா ஒரு நடிகர் குப்பை படம் நடித்தாலும் அது குப்பைன்னு சொல்லணும். அது ரஜினி ரசிகா இருந்தாலும் சரி, kamal ரசிகா இருந்தாலும் சரி, எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறது, பொது வெளியில் ஆமாம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு தன்னுடைய ரசிகர் குரூப்பில் போய் அந்த படத்துக்கு முட்டு கொடுக்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அந்த ஹீரோவுக்கு தான் ஆபத்து. ஒருவேளை ரசிகர்களுக்கு பிடிச்சிருக்கு, ஹேட்டர்ஸ் அந்த படத்தை வந்து கழுவி ஊற்றிட்டாங்க அப்படிங்கிற பிம்பத்தால் அந்த ஹீரோ திரும்ப திரும்ப அதே மாதிரி படங்களை நடிக்க ஆரம்பிப்பார். ஸோ இது தமிழ் சினிமாவுக்கே பேராபத்து அப்படிங்கிறத நம்ம சொல்லி முடிச்சுக்கிறோம். ஜேம்ஸ் வசந்த் மாதிரியான பிரபலங்கள் படத்தை பார்த்தா அதோட உண்மையான கருத்தை என்ன அப்படிங்கிறத சொல்லணும் அப்படிங்கிறதா அவங்களுக்கான பொறுப்பு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இனிமேலாவது எல்லா படங்களுக்கும் அந்த படம் என்ன இருக்கோ அதை உள்ளது உள்ளபடி சொன்னால் போதும் அப்படிங்கிறதா ஒரு சினிமா ரசிகராக விமர்சகராக நம்மளுடைய கருத்து. இதை ஜேம்ஸ் வசந்த் மட்டுமில்லை, எல்லாரும் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய கோரிக்கையும் கூட.